ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியம் சனவேலி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் திட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஊராட்சி ஒன்றியம் சனவேலி ஊராட்சியில் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஒன்றிய சேர்மன் ராதிகா பிரபு, ஒன்றிய செயலாளர் ராமசுப்பிரமணியன் என்ற கண்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் புல்லமடை, சனவேலி, கற்காத்தக்குடி, ஏ ஆர் மங்கலம், ஓடைக்கால், மேல்பனையூர் ஆகிய ஆறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பதினேழு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களை பெற்று பதிவு செய்து கொண்டனர். மேலும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதில் ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய துணைத் தலைவர் சேகர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லட்சுமி, மலைராஜன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வெங்கடாஜலபதி, லோகேஸ்வரன் மற்றும் பிரபு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயபாரதி, ராஜி, கனிமொழி, இளையராஜா, ஜோசப், சங்கீதா, கோபி, முத்து, சிந்துஜா, அசோக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.